மேனாவி என்றான சமய அறக்கட்டளைக்கு சொந்தமான முனீஸ்வரர் கோவிலில் அருள்பாலிக்கும் அருள்மிகு முனீஸ்வரருக்கும் அருள்மிகு கற்பக விநாயகர், அருள்மிகு தண்டாயுதபாணி, அருள்மிகு நாகர் ஆகிய மூர்த்திகளுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் தேதி 7/4/2025 திங்கட்கிழமை தசமி திதியும் பூச நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9:15 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் நடக்க இருக்கும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்திற்கான மூன்றாம் கால யாக பூஜைக்கு வருகை தந்திருக்கும் பக்த கோடிகள் மெய்யன்பர்கள் அனைவரையும் மேனாவி என்றானா சமய அறக்கட்டளையின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றேன். சீரோங்கும் அன்பு செழித்தோங்கும் நெஞ்சமெல்லாம் பேரோங்கும் இன்பம் பெருகுமே நீரோங்கும் மேலை குளத்தருகே வீற்றிருக்கும் வேடமுகன் காலை பிடித்து எழுந்த கால் என்று கவிஞன் தெய்வராயன் அவர்கள் மேலை ஊரணியின் கரையில் வீற்றிருக்கும் விநாயக பெருமான் குறித்து பாடுகிறார். பொதுவாக கோவிலுக்கு முன் ஊரணி இருந்து பார்த்திருப்போம். ஆனால் இக்கோவிலோ ஊரணியின் ஒரு கரைக்குள்ளேயே வீற்றிருக்கின்றது. ஊரணியின் ஒரு கரையில் இருக்கும் விநாயக பெருமான் குறித்து இப்பாடலில் பாடப்பட்டிருந்தாலும் இங்கு பிரதானமாக இருப்பவர் முனீஸ்வரரே. அதனால்தான் முனீஸ்வரர் கோவில் என்று வழங்கப்படுகிறது. பிள்ளையார்பட்டி கோவிலைச் சேர்ந்த நல்லகுப்பான் செட்டியாரின் வழித்தோன்றல்களான மெய்யப்ப செட்டியார் மற்றும் வீரப்ப செட்டியார் தங்களுடைய பெயர்களை குறிக்கும் வண்ணம் மேனா வீயன்றானா என்ற விலாசத்துடன் சுமார் 250 ஆண்டுகளுக்கு முன் இந்த தர்மத்தை நிறுவினார்கள். அவர்களாலும் அவர்களுக்கு பின் அவர்களின் பின் சந்ததியரினாலும் இந்த குடும்ப தர்மம் இன்றளவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னொரு காலத்தில் இவ்விடத்துக்கு அருகாமையில லாடமடம்னு ஒரு மடம் இருந்தது. அங்க வடநாட்டு சன்னியாசிகள் வந்து தங்கி செல்வர். அப்போது ஒரே ஒரு வடநாட்டு சாது மட்டும் தான் அடங்க போவதை உணர்ந்து இவ்விடத்திலேயே தங்கியுள்ளார். அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து எங்களுடைய முன்னோர்கள் கவனித்துக் கொண்டு வந்துள்ளனர். அப்போது அவர் தான் அடங்கியவுடன் தன்மேல் ஒரு சமாதி எழுப்பி பீடம் வைத்து வழிபட்டால் உங்களையும் உங்களுடைய வம்சத்தையும் வழி வழியாக காப்பேன் என்று வாக்கு கொடுத்துள்ளார். அதனால் மெய்யப்ப செட்டியார் மற்றும் வீரப்ப செட்டியார் இவர் ஜீவ சமாதி அடைந்த பின்பு அவர் மீது ஒரு சமாதி எழுப்பி பீடம் வைத்து வழிபட்டு வந்துள்ளனர். முனியையா என்று வழிபட்டு வைத்துள்ளனர். பீடம் மட்டுமே இருந்த சமயத்துல முனியையாவின் உக்கிரம் அதிகமாக இருந்ததனால பிள்ளையார் சிலை ஒன்று நிறுவப்பட்டது. அந்த சிலை நிறுவிய நாள் முதல் முனியையாவின் உக்கிரம் தணிந்து விட்டது. இப்பொழுதெல்லாம் முனியையா மிகவும் சாந்தமாகிவிட்டார் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கின்ற இந்த சமயத்திலிருந்து முனியையா மீண்டும் சக்தி பெற்று தர்மத்தையும் சத்தியத்தையும் நிலைநாட்ட வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனையாகும். வாரியார் சுவாமிகள்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், கற்சிலைக்கு கும்பாபிஷேகம் செய்வதனால கடவுளுக்கு எப்படி சக்தி வரும் அப்படின்னு. வெற்று காகிதம் அரசாங்க அச்சகத்தினுள் புகுந்து வெளியில வரும்போது மதிப்புமிக்க கரன்சி நோட்டுகளாக வருவதில்லையா, அதுபோலத்தான் இந்த கற்சிலைக்கு கும்பாபிஷேகம் செய்வதும் என்றாராம். ஒரு நாள் காஞ்சி பெரியவர் இந்த இடத்துக்கு வந்தபோது இங்க முனியையா எல்லா இடத்துலயும் உலவிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தன்னோட பாதரட்சைய வெளியிலேயே அகற்றி விட்டாராம். முனியையாவோட ஓட்டம் இருப்பதனாலதான் முனியையாவுக்கு எதிரில் மதிற்சுவர்கள் எழுப்பப்படல. எழுப்ப முயன்ற போது கூட அது முடியாத காரியமாகிவிட்டது. இதன் மூலமாகவே முனியையாவின் ஓட்டம் இந்த வளாகத்தினுள் எங்கும் நிறைந்திருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மையாகிறது. முனியையா கோவிலோட சிறப்பே இந்த கல்யாண பொங்கல் தான். கல்யாணத்துக்கு முன்னாடியும் பொங்கல் வைத்து பின்னாடியும் பொங்கல் வைத்து வழிபடுபவர்கள் இருக்காங்க. முக்கியமா கல்யாணத்துக்கு பின்னாடி புதுமண தம்பதியர்களை அழைத்து வந்து பொங்கல் வைத்து வழிபடுபவர்கள் ஏராளம். தைப்பொங்கல் அன்னைக்கும் இங்க பொங்கல் வைக்கிறாங்க. தீபாவளி வருடப்பிறப்புகள்ல முனியையாவுக்கு கோடி வஸ்திரங்கள், அதாவது புது வஸ்திரங்கள் வந்து குவிந்து விடும். முனீஸ்வரர் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கடை உரிமையாளர்கள் தான் தங்களோட கடை சாவிய முனியையாவின் பாதார விந்தங்களில் வைத்து எடுத்து சென்று தங்களோட வியாபாரத்தை தொடங்குறாங்க. இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் சிதறுகாய்கள். சிதறுகாய்கள் உடைப்பதாக வேண்டிக் கொண்டால் நாம் நினைத்த காரியம் நடந்தே தீரும். இந்த கோவிலை கடந்து செல்றவங்க உள்ள வந்து சிதறுகாய்கள் உடைக்காட்டியும் கோவிலுக்கு வெளியிலேயே நின்று கோவிலுக்கு எதிர்பக்கம் சன்னதிக்கு நேரே சிதறுகாய்கள் உடைப்பது வழக்கம். அதுவும் வெளியூர் பயணம் அப்படின்னா சிதறுகாய்கள் உடைத்து விட்டு சென்றால் எந்த விதமான விபத்துகளும் இன்றி பாதுகாப்பா வீடு திரும்புவாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத உண்மை. இங்க ஒரு சிறு முருகன் தண்டாயுதபாணியாக கோவில் கொண்டுள்ளார். இந்த முருகன் சிலை எங்களுடைய பாட்டையாமார்கள் கையில் வைத்து விளையாடி கொண்டிருந்த சிலை. அதுவே பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அரச மரத்தடியில ஒரு பெரிய நாகர், அவரை சுற்றி எங்களுடைய முன்னோர்கள் வைத்த பல நாகர்களுக்கும் தினசரி வழிபாடு நடைபெறுகிறது. இங்க நித்தியப்படி நெய்வேத்தியத்தோட 3 கால பூஜைகள், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை மூன்றும் நடைபெறுகிறது. சித்திரை வருடப்பிறப்பு, ஆவணி விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை அன்னைக்கு சொக்கப்பானை கொளுத்துதல், கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நெல்லி மரத்துக்கு அபிஷேகம் செய்தல், பிராமணர் போஜனம் அதாவது அவர்களுக்கு அரிசி அளந்து கொடுத்தல், தீபாவளி, மார்கழி மாதம் முழுவதும் திருப்பள்ளி எழுச்சி, ஆங்கில வருட பிறப்பு, தை மாதம் 1ஆம் தேதி தைப்பொங்கல், தை மாதம் மகேஸ்வர பூஜை, முதல் கும்பாபிஷேகம் நடந்த நாளன்னைக்கு ருத்ர ஜபத்துடன் கூடிய வருஷாபிஷேகம், கொப்புடையம்மன் கோவிலுக்கு நித்தியப்படி புஷ்ப கைங்கரியம், நகர சிவன் கோவிலுக்கு 108 பிள்ளையார் கோவிலுக்கு, ராமநாதபுரம் சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் திருவிளக்குக்கு எண்ணெய் கொடுத்தல், கல்வி நன்கொடை, நிவாரண நிதி, தண்ணீர் பந்தல் போன்ற பல்வேறு நல்ல காரியங்களை மேனாவி என்றான சமய அறக்கட்டளையானது தொடர்ந்து இடைவிடாமல் செய்து கொண்டு வருகிறது. கும்பாபிஷேகத்துல 4 வகை கும்பாபிஷேகம் இருக்கு. ஆவர்த்தம், அனராவர்த்தம், புனர் ஆவர்த்தம், அந்தரிதம். இதுல ஆவர்த்தம் அப்படின்னா புதிதாக கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செஞ்சா ஆவர்த்தம். தெய்வ சிலைகள் கோவில்லாம் வெள்ளம் அல்லது இதர இயற்கை சீற்றங்களால பழுதுபட்டு அதை சீரமைத்து கும்பாபிஷேகம் செய்தா அனாவர்த்தம். ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு கோவில்ல இருக்க பணிகள்லாம் பழுதுகள்லாம் நீக்கப்பட்டு புதுப்பித்தல் பணி மேற்கொண்டு அஷ்டபந்தன மருந்து சாத்தி செஞ்சா அதுக்கு பேரு புனருத்தாரண கும்பாபிஷேகம். அந்தரிதம் அப்படின்னா தெய்வ சிலைகள்லாம் கள்வர்களால எடுத்து செல்லப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணா அதுக்கு பேரு அந்தரிதம். அந்த வகையில இந்த முனீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகமானது புனருத்தாரண திருப்பணிகள் செய்யப்பெற்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை காலை 9:15 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் நிகழ இருக்கிறது. இதுல அந்த அஷ்டபந்தன சான்று அப்படிங்கிறது, பந்தனம் அப்படின்னா இணைப்பது. கடவுளோட சிலைகள்லாம் அசைவின்றி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 8 பொருட்களை கொண்டு ஒரு அஷ்டபந்தன சான்று தான் சாத்துவாங்க. கொம்பரக்கு, சுக்காந்தூள், குங்கிலியம், கட்காவி, செம்பஞ்சில், ஜாதிலிங்கம், தேன்மெழுகு, தம்பழுது நீக்கி எருமை வெண்ணெய் கட்டி நன்கு இடித்து ஆட்கள் அஷ்டபந்தனமாம். கொம்பரக்கு, சுக்காந்தூள், குங்கிலியம், கட்காவி, செம்பஞ்சு, ஜாதிலிங்கம், தேன்மெழுகு இந்த 7 பொருட்களையும் பழுது நீக்கி சேர்த்து அதோட எருமை வெண்ணெயை சிறிது சிறிதா சேர்த்து உரல்ல நன்கு இடித்து சாத்துறதுதான் இந்த அஷ்டபந்தன மருந்து. இது சேர்க்கும் போது பண்ட தூய்மை, பண்டங்களோட சேர்மான அளவு, அதை இடிக்கும் கால அளவு, இது மூன்றும் மிக முக்கியம். இதோட முக்கிய பீடத்தையும் துணை பீடத்தையும் இணைப்பதற்காக திரிபந்தனம் அப்படின்னு சுக்காந்தூள், கருப்பட்டி கசிவு, முற்றி கனிந்த பேயன் பழம் இது எல்லாத்தையும் சேர்த்து சாந்து சேர்ப்பாங்க. இந்த அஷ்டபந்தன சாந்து 12 ஆண்டுகள் வரைக்கும் தன்னோட சக்தியை இழக்காம இருக்கும். அதனாலதான் 12 வருடங்கள் கழித்து நம்ம இன்னொரு தடவை கும்பாபிஷேகம் பண்றது. ஜீர்ணம் அப்படின்னா சிதிலம், உதாரம் அப்படின்னா புதுப்பித்தல். இங்க புனரமைப்பும் புதுப்பித்தலும் நடைபெறுவதால நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய இந்த முனியையா கோவில் கும்பாபிஷேகமானது ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமாகும். அதற் இறையருளை பெறுவதற்காக அனைவரையும் நாளையும் வந்து முனியையாவை சேவிக்குமாறு கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.